காக்கிக்கும் காக்கிக்கும் சண்டை, அத கவர்மெண்டே வேடிக்கை பார்க்குது. போக்குவரத்து துறை பெருசா, போலீஸ் துறை பெருசா, எது பெருசுன்னு அடிச்சு காமி. காக்கி சட்டையை கண்டாலே இப்ப கவர்மெண்ட் பஸ் எல்லாம் கதறுது. போக்குவரத்து துறை பொத்துன்னு விழுந்துருச்சு காலில். சாமி, இதுக்கு மேல எங்களால தாங்க முடியாது சாமி, கொஞ்சம் சமாதானம் பேசி எங்களை எப்படியாவது சரி பண்ணி விடுங்க. ஆனா சும்மா சொல்லக்கூடாது சார், நல்லா வாங்குறீங்க பழி. பழி வாங்குறது எப்படின்னு உங்ககிட்ட தான் சார் கத்துக்கணும். ஒரு உண்மையை சொல்லிட்டா, கவர்மெண்ட் பஸ்ல எல்லாம் ரூல்ஸ் இருக்குன்னு இப்பதான் தெரியும். இவ ஒருவேளை அதெல்லாம் கவர்மெண்ட் bus மீறினா அதுக்கு வந்து ஆக்ஷன் எடுக்கலாம் அப்படின்றது இப்பதான் தெரியும். இந்த சீட்டு பெல்ட்னு ஒண்ணு இருக்குல்ல, சத்தியமா சொல்றேன் சார், இது வரைக்கும் காருக்கு மட்டும்தான் சீட்டு பெல்ட் நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். கவர்மெண்ட் பஸ்ல வேலை பார்க்குறவங்க கூட சீட்டு பெல்ட் போடணும் அப்படின்னு இத்தனை வருஷத்துல இப்பதான் சார் எனக்கு தெரியும். அது மட்டும் இல்லை, யூனிஃபார்ம் ஒழுங்கா போடணுமா, ஆளுங்களை அதிகமா ஏற்றக்கூடாது, அளவுக்கு அதிகமா ஆள் ஏற்றினா அதுக்கும் ஃபைன் போடுவாங்களா. இப்ப என்னப்பா வரலாறு காணாத இதுவா இருக்கு. அதுவும் கூட பரவாயில்ல சார். இந்த horn இருக்குல்ல, இந்த horn யார் ஹாரன்னா ஒழுங்கா இல்லைன்னா இறக்கி விட்டு ஃபைனை போடுறாங்களாம். இத்தனை நாளா அவங்க தானே கிழிச்சு நம்ம கையில கொடுத்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அவங்கள இறக்கி விட்டு இவங்க கிழிச்சு கொடுக்குறாங்க. ரூல்ஸா போடுற ரூல்ஸு, வா உன்னைய பீஸு பீஸா கிழிக்கிறேன்னு டாரு டாரா கிழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க பண்றதெல்லாம் சரிதான். இதை ஆரம்பிச்சது ஒரே ஒரு மனுஷன் ஒரு டிக்கெட்டுக்காக. ஆனா ஒரு டிக்கெட்டுக்காக ஒட்டு மொத்தமா இறங்கி எவ்வளவு ஒத்துமையா வேலை பார்க்குறாங்க பத்தியெல்லாம். அவர் டிக்கெட் எடுக்காம போனது அந்த ஒரு வீடியோ நம்ம எல்லாம் பார்த்துருப்போம். அந்த ஆறுமுக பாண்டியன், அந்த ஆறுமுக பாண்டிய வேலை பார்த்த வேலை தான் இப்ப ஆள் ஆளுக்கு அலறிக்கிட்டு திரியிறாங்க. அவர் சொன்னது நான் எதுக்கு கொடுக்கணும்? உண்மையில அந்த மனுஷன் chennai யிலேருந்து மதுரை போய் Tirunelveli போய் கைதிகளை டிரான்ஸ்ஃபர் அந்த இது கொண்டு போய் ஒப்படைக்கிறதுக்காக போயிருக்காப்புல. போனவங்க ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு அடுத்த நாள் வாடான்னு சொல்லி அடுத்த நாள் வர சொன்னப்ப நாங்குநேரிலேருந்து கிளம்பி பாளையங்கோட்டைக்கு போறப்ப டிக்கெட்டு எடுக்க மாட்டேன்னு இருக்காரு. நான் வேலை விஷயமா தான் போறேன், யூனிஃபார்ம் போட்டிருக்கேன், எல்லாம் பண்றேன், வேலைக்கு தான் போறேன். வேலைக்கு போறப்ப டிக்கெட் எடுக்க வேண்டாம். எந்த தைரியத்தினால இவர் இப்படி சொல்றாரு? நம்ம சர்ச் பண்ணி பாக்குறப்ப இருபத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயே அப்பயே வந்து ஒரு இது அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. சாதாரண கான்ஸ்டபிள்ல இருந்து இன்ஸ்பெக்டர் வரைக்கும் யாரு வேணாலும் கவர்மெண்ட் பஸ்ல ஃப்ரீயா டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம், அதுக்கான ஏற்பாடுகள் நாங்க பண்ணணும். அது ஏற்பாடு பண்ணோம்னு சொன்னதோட அந்த ஏற்பாடோட முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் எந்த ஏற்பாடும் நடக்கல. இது அடிக்கடி நிறைய இடங்கள்ல வாக்குவாதங்கள் ஆகும்.
ஆனா இந்த தடவை என்ன ஆச்சு, ஒருத்தர் வீடியோ வந்து பயங்கரமா போட்டா அது ஏன் அப்படின்னா நேரா அந்த போக்குவரத்து துறைக்கே போன போட்டாரு கண்டக்டர். போன போட்டு இந்த மாதிரி ஒருத்தர் வாரண்ட் இல்லாம வந்திருக்காப்புல, நான் டிக்கெட் எடுக்கவா வேண்டாமா நீ சொல்லு அப்படின்னா டிக்கெட்டு எடு அப்படின்னு சொல்லி அங்கே கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அதுக்கப்புறம் அது மட்டும் இல்லாம அந்த போ இவர் போலீஸ் இருக்காப்புல, போலீஸ் மேல நடவடிக்கை எடுங்க பரிந்துரை பண்றோம், நீதிபதி மாதிரி எழுதி நிப்ப உடச்சிட்டாப்புல புடிச்சிட்டாங்க. ரூல்ஸ் ஆடி பேசுற பார்க்கிங்ல, அதாவது bus ஸ்டாப்ல நிப்பாட்டாம தள்ளி நிப்பாட்டினாங்கன்னா அதுக்கு ஃபைன் போடுறாங்களா? எங்க இறக்கி விட்டு நேரா டிரைவருக்கு, ஐயா நீங்க பண்றது அத்தனை, அதாவது அவர் ரூல்ஸ் பேசுறாரு, பதிலுக்கு நீங்க ரூல்ஸ் பேசுறீங்க. ஆனா ஆக மொத்தம் எவனும் ரூல்ஸ் படி எங்கேயுமே நடக்கல இல்ல. அதெல்லாம் அந்த போலீஸ்காரரு கேட்டாப்புல, ஏன் உங்க ஆளுங்க மட்டும் வந்து ஏறுறாங்க இறங்குறாங்க, அவங்களுக்கெல்லாம் மட்டும் நீங்க ஒண்ணும் சொல்ல மாட்டியா, எங்கெல்லாம் மட்டும் புடிச்சுப்பியல? ஒரு பேச்சுக்கு ஒரு பத்து போ அதாவது ஒரு பத்து பேரை traffic police பிடிச்சிச்சு ஹெல்மெட் இல்லாம, இன்னொரு போலீஸ் ஹெல்மெட் இல்லாம வண்டியில போறாரு, அந்த போலீஸை பிடிச்சி ஃபைன் போடுவாங்களா, இல்லை அந்த போலீஸை அப்படியே விட்டுருவாங்களா, இல்லை கண்டுக்கவே மாட்டாங்களா, சல்யூட்டு போட்டா அப்படியே கிளம்பி போயிடுவாங்களா? ஒரு பேச்சுக்கு சார், எவ்வளவு இடங்கள்ல எவ்வளவு தூரம், அதாவது இங்க மட்டும் நமக்கு இவ்வளவு கோவம் வருது இல்ல, அங்கேயும் நமக்கு அதே கோவம் இல்லை. இப்ப அதுக்காக இவங்க பண்றதெல்லாம் தப்பு இல்லை, இத்தனை நாளா தப்பு பண்ணிட்டு இருந்தாங்க, இந்த தப்பை அவங்க வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எந்த அளவுக்குன்னா ஒத்துமை தோளா தோளா அப்படின்ற மாதிரி பயங்கரமா வந்து ஆள் ஆளுக்கு சரி நீ இதை கண்டுக்கல நான் அதை கண்டுக்கல, பேசாம ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்ல வாழ்க்கையை அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிப்போம். Government employee to government employee, ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயியோட மனசு இன்னொரு கவர்மெண்ட் எம்ப்ளாயிக்கு தான் தெரியும். ஆனா அடிக்கடி இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏகப்பட்ட பிரச்சனை வந்துச்சு. இப்ப திடுதிடுப்புன்னு வந்து இறங்கி ஆக்ஷன் எடுக்கிறாங்க. அப்ப எங்களுக்கெல்லாம் என்ன சொல்றோம், அப்ப நாங்களாம் இழிச்சவாய் தானே, நாங்களாம் இழிச்சவாய் தானே. அப்ப இத்தனை நாள் வரைக்கும் என்னைக்காச்சும் இது வரைக்கும் எங்கேயாச்சும் அங்கங்கே ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள், அதுவும் ரொம்ப எல்லை மீறி போறப்பதான் அவங்க பண்ணுவாங்க. ஆனா இப்ப இறங்கி எதெல்லாம் ரூல்ஸை கண்டிப்பா ஃபாலோ பண்ணணுமோ அந்த ரூல்ஸை அப்படியே நேர்கோட்டில் நின்று எல்லாத்தையும் பார்க்குறேன். இதை நீங்க முன்னாடியே பண்ணலாம்ல, இல்லை இனிமேலும் பண்ணுவீங்களா? இப்ப ரெண்டு பேருக்கும் பேசி ஒரு சமாதான உடன்படிக்கைக்கு அப்புறம் விட்டுட்டு போயிருவீங்க. அதுக்கப்புறம் யாரும் ஒருத்தனை ஒருத்தன் கண்டுக்க மாட்டேங்க. நீங்க டிக்கெட் எடுக்கல, நீங்க டிக்கெட் கேட்கல அப்படின்னா உங்களுக்கு அவங்க டிக்கெட்டை போட மாட்டாங்க, ஃபைனை போட மாட்டாங்க. ஆனா மற்றவங்க எவனாச்சும் ஒண்ணுன்னா இல்ல இறங்கி வேலை பார்க்குறாங்க, கீழே இருக்கிற அதிகாரிலேருந்து, அதாவது இறங்கி போட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்துலாம், ஏதோ அவார்டு கொடுக்குற மாதிரி பரிசு கொடுக்குற மாதிரி விருது கொடுக்குற மாதிரி நின்றுட்டு அந்த பையனை கிழிச்சு கொடுத்துட்டு இருக்கான் பாரு, இனிமே உன்னை என்ன பாடுபடுத்துறோன்னு சொல்லி. ஒரே ஒரு விஷயம் கேட்குறேன், இப்போ இப்போ இந்த பிரச்சனை முழு காரணம் இந்த டிக்கெட்டு எடுக்காம போனதுதான். அதே நீங்க ஃப்ரீ டிக்கெட்டுன்னு சொல்லி எல்லாரையும் வந்து கிளப்புறீங்க. எல்லா இடங்கள்லையுமே அலோன்ஸ், டிராவல் அலோன்ஸ்னு ஒன்று உண்டு. அந்த டிராவல் அலோன்ஸ் எடுத்து கொடுத்துட்டு போக சொல்ல வேண்டியது தானே, கிளைம் பண்ணிக்க சொல்லுங்க. எப்படி பார்த்தாலும் கவர்மெண்ட்டுக்கு நட்டம்தான்.
அதை அதை இங்கிட்டு கொடுத்து அங்கிட்டு வாங்கிக்கிறது. அதை ஏன் வந்து ஒண்ணுமே இல்லாம ஃப்ரீயா அப்படியே இந்த இதனை இன்சூரன்ஸா என்ன முன்னாடியே கார்டை போட்டு கிளைம் பண்றதுக்கு காசை கையில வாங்கி இங்கிட்டு வாங்கி அந்த காசை அந்த ரொட்டேஷன் உள்ள கொடுத்து விடுங்க. பிரைவேட் ஆஃபீஸ்லயுமே இதான் சார், ஏன் கவர்மெண்ட் ஆஃபீஸ்லயுமே தான். போயிட்டு பில்லை சப்மிட் பண்ணதுக்கு அப்புறம் காசை திரும்ப கொடுப்பாங்க. ரீஇம்பர்ஸ்மெண்ட் கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா? ஏன் அந்த வழக்கத்தை கொண்டு வாங்க. அதை ஏன் நீங்க ஃப்ரீன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் எடுத்து கொடுக்கணும்? இப்போ கவர்மெண்ட் எம்ப்ளாயி ஒரு கவர்மெண்ட் பஸ்ல கவர்மெண்ட் வேலையா போறப்ப அதெல்லாம் நியாயம் தான் சார், இல்லைன்னு சொல்லல. அப்படின்னா எல்லாருக்கும் ஒரு வேலை இருக்குல்ல, எல்லாருக்கும் ஒரு வேலை இருக்குல்ல, அந்த வேலையை எல்லாரும் போய் பாக்குறாங்க. அவன் சும்மா சுத்தி திரியிறாங்க. கவர்மெண்ட் பஸ் அவ்வளவு சொகுசாவா இருக்கு, எல்லாருக்கும் ஃப்ரீயா கொடுத்துட முடியுமா? ஃப்ரீயா கொடுக்கறத முதல்ல நிப்பாட்டுங்க. எதுவா இருந்தாலும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வாங்க. அப்பதான் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா யாரு வேலைக்கு போறா, யாரு சும்மா போறா, ஒவ்வொருத்தன்டையும் பின்னாடியே போய் திரிவானான்னு அந்த கண்டக்டர் யோசிச்சு பாருங்க. தப்பு இல்லை. ஆனா எத்தனை பேர் சப்போர்ட் பண்றீங்க? போ அது இந்த மாதிரி போலீஸ். ஆனா நான் சப்போர்ட் பண்றேன். அதாவது போலீஸ்க்கு அந்த விஷயத்தை தான் சொந்த செலவு. ஏன்னா பெரிய அதிகாரியெல்லாம் அவங்க வண்டியில ஏறி போயிடுறாங்க, இந்த குட்டி குட்டி ஆளுகெல்லாம் மாட்டிக்கிறாங்க. அவங்களுக்கு காசை கொடுத்து திரும்ப ரீஇம்பர்ஸ்மெண்ட் பண்ணுங்க. யாருக்கெல்லாம் அவங்க ரீஇம்பர்ஸ் பண்றதுல ஆட்சேபனை இல்லை, அதை மட்டும் சொல்லு. ஏன்னா சில பேர் அதுக்கு சொல்லுவாங்க, அது எப்படிங்க நாங்கெல்லாம் மட்டும் ஏதாவது பண்ணோம்னா நாங்கள் சொந்த வேலையை போறப்ப எங்களை போலீஸ் பிடிச்சிக்கிறாங்கல்ல, எங்களுக்கெல்லாம் மட்டும் காசு அவங்களுக்கெல்லாம் காசு இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. யாருக்கெல்லாம் இது ஓகே அதை முதல்ல சொல்லுங்க.